அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஒரு முக்கியமான கதாபாத்திரம். வாழ்க்கையில எல்லா மனிதனுக்குமே ரெண்டாம் இடம் என்பதும் ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் முக்கியமான கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரத்தை முடக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டுன்னா ராகு கேதுகளுக்கு உண்டு. 2 8 ராகு, இது ரெண்டாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் இப்படித்தான் இருக்கும். ரெண்டு குடையவன் மாட்டிடுவோம். அப்ப ரெண்டு குடையவனுடன் ராகு கேது சேர்க்கை அப்படின்னா அங்க பொருளாதாரத்தை பாதிக்கும். பொருளாதாரத்தை பாதிக்கும், கண்டிப்பா பாதிக்கும். அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. இதுக்கு என்னவாவது ஒரு தீர்வு இருக்குதா, ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா என்று சொல்லக்கூடிய ஒரு இதை நம்ம சிந்தனை பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா வேற வழியெல்லாம் கிடையாது. ரெண்டு குடையவன் அப்படின்னு சொல்றது ஒரு தனஸ்தானாதிபதி. என் தேவை பொருளாதார நிலைமைகள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருந்தால்தான். இல்லைன்னா இவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா சேமிப்பை கரைக்க வச்சிருவாங்க. ஒரு சேமிப்பு வர்றதுக்காக அடுத்த ஒரு இதுக்காக நம்ம போட்டு வச்சிருப்போம். அப்ப என்ன செய்வாங்கன்னா இவங்களுடைய கண்ணு அதுல போய் உறுத்தும். எதுல போய் உறுத்தும்? ராகுகேதுகளுக்கு ராகுகேதுகளுடைய இதுல போய் உறுத்திரும். ராகுகேதுகளுக்கு அந்த சேமிப்பு போய் உறுத்தும். இவன் இது இருக்கிறதுனால தான் தைரியமாக இருக்கிறான். இவன் இது இருக்கிறதுனால தைரியமா இருக்கான். அப்ப அதை என்ன சொன்னான, சோழியை முடிச்சிட்டோம்னா, எடுக்க வச்சிட்டோம்னா இவன் கடைசி வரைக்கும் நம்மளை தானே தொங்கிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுவாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு கொடூரமான சேர்க்கை என்று தான் சொல்லுவேன் நான். ரெண்டு குடையவனோடு ராகுகேதுகள் சேர்க்கை ஒரு கொடூரமான சேர்க்கை. இந்த சேர்க்கையை சீர் செய்யக்கூடிய ஒரு விஷயம் எது, என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டு குடையவன் நாளில் என்ன சொன்னான்னா சவரம் செய்தீர்கள் என்று சொன்னான். ரெண்டு குடையவனுடைய நாளில் சவரம் செய்தீர்கள் என்று சொன்ன ஆண்கள் சவரம் செய்யணும். சார், பெண்களுக்கு ரெண்டு குடையவனுடைய நாளில் லேசா என்ன சொன்னா உங்களுடைய முடி இருக்கு இல்லையா, பெண் முடி, அதை லேசா வந்து என்ன சொன்னா கொஞ்சம் கட் பண்ணி போடுங்க, வேற வழியெல்லாம் கிடையாது. அப்ப அந்த ரெண்டு குடையவன் நாள், அந்த நாள்ல சவரம் பண்ணணும்.
பண்ணியாச்சுன்னா இவங்க என்ன செஞ்சிருவாங்க, தடையை உடைச்சிருவாங்க. தடையை விட்டணும். இப்போ எப்பயுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டு குடையவன் நாளில் வந்து ஒரு சவரம் பண்ணுவதோ ஒரு முடிவெட்டுவதோ நீங்கள் வந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அதுக்கு மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஏன்னா பொருளாதாரம் வேணும்னா வந்து என்ன செய்ய, ஏதாவது ஒன்று பண்ணித்தான் ஆகணும். பொருளாதாரம் இல்லை, நான் அது அந்த சாஸ்திர சம்பிரதாயம் விட்டுட்டு இந்த சாஸ்திர சம்பிரதாயத்துக்குள்ள வந்து வர முடியாது என்று சொன்னால், பண கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அப்ப ரெண்டு குடையவன் நாளில் சவரம் செய்தால் கண்டிப்பாக பணத்தடை நீங்கிடும். ரெண்டு குடையவன் நாளில் நெகம் வெட்டணும். நெகம் வெட்டணும். நெகம் என்பது கேது. நெகம் வெட்டணும். அப்ப நெகம் வெட்டணும். அப்ப இந்த ரெண்டு குடையவன் நாளில் வந்து என்ன சொல்றேன்னா, ஏதாவது ஒரு சலூன் கடைக்கு ஒரு சின்ன சூப்பர் மேக்ஸோ ஏதோ ஒரு இதோ வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் ஒரு பிளேடு பாக்கெட் வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்தாச்சுன்னா என்ன சொன்ன, சலூன் கடைக்காரன் ரொம்ப சந்தோஷப்படுவான். என்ன ஏன் கொண்டாந்து கொடுக்க அப்படின்னு வச்சுக்கப்பா அப்படின்னு சொன்னோம்னா அவன் அதை வச்சு என்ன சொன்ன நல்லா வேலை பார்க்கும் போது பல பேருடைய அதை போய் வந்து பதம் பார்க்கும். அப்போ நம்மளுடைய கர்ம வினை குறையும். அதே சமயத்தில் வந்து ரெண்டு குடையவன் நாளில் வந்து என்ன சொல்லலாம்னா, நெகம் வெட்டுவது அற்புதமான வந்து நெகத்தை வெட்டி எடுத்து போட்டோம்னா அற்புதமான பரிகாரம். அதற்கடுத்து நெகம் வெட்டி தானம் பண்ணணும். நகம் வெட்டி யாருக்காவது வாங்கி கொடுக்கலாம், நாங்கள் வச்சுக்கிட்டுங்கன்னா ஒரு சின்ன குழந்தைகளுக்கு கூட வந்து என்ன சொன்னால், ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு ரெண்டு நகை வெட்டி வந்து என்ன சொன்னா, குறுப்பாக போயிருப்பேன், இந்தாடா நகை வெட்டி வச்சுக்கோ, இதை வச்சு என்ன சொன்ன நகத்தை வெட்டிக்கிடணும் அப்படின்னு சொன்னோம்னா குழந்தைகள் வந்து இது வந்து யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்க. தப்பாக நினைக்கணும், மிட்டாய் கொடுத்தா தப்பாக நினைப்பான் குழந்தைகளுக்கு. ஐயோ என்னத்துக்காக கொடுத்தான், ஏதாவது வந்து என்ன பிள்ளைய தூக்கிட்டு போயிருந்தானா அப்படின்னு இது பண்ணுவான். அதே சமயத்தில் நகம் வெட்டியை குழந்தைகளுக்கு தானமாக கொடுத்து நகம் வெட்டிக்கிடுங்கன்னு சொல்லலாம். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரெண்டு கூடிய நாளில் சவரம் பண்ணணும். சவரம் பண்ணிட்டு பண்ணினாலும் அல்லது சலூன் கடைக்கு வந்து பிளேடு தானம் பண்ணினாலும் உங்களுடைய பொருளாதார நெருக்கடி குறையும். பொருளாதார நெருக்கடி கண்டிப்பாக குறையும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். உங்களுடைய ரெண்டு குடையவன் வந்து ராகுகேதுகளுடைய பிடியில் மாட்டி இருந்தால் கண்டிப்பாக நீங்க வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இதை செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா இம்மீடியட் மாற்றம் வரும்.
இமீடியட் மாற்றம் வரும், அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. இப்படித்தான் நாம் வந்து சில தாந்திரிகமான வழிமுறைகளை கற்று வைத்து கொண்டு, இது குறுக்கு வழி அப்படிங்கிறது கிடையாது, நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து மொட்டை எடுத்தலும் வந்து என்ன சொல்றான்னா வந்து கேதுவுடைய ஆதிபத்தியம். மொட்டை எடுத்தல் கேதுவுடைய ஆதிபத்தியம். காது குத்துதல் ஓட்ட ஓடுறது ராகுவுடைய ஆதிபத்தியம். ராகு வந்து பூசணிக்காய், பூசணிக்காய் வந்து என்ன சொன்னான்னா வந்து உடைப்பது வந்து ராகுவுடைய ஆதிபத்தியம். கேது வந்து எலுமிச்சம்பழம். இதை வந்து நாம் வந்து செயலாக்கத்திற்கு அப்படி உங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு பிளானட் ஆஃப் வீகம் இருந்தால் அந்த பிளானட் ஆஃப் வீகத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இதை நீங்கள் இப்படித்தான் பயன்படுத்தி ஆக வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. வேற வழியெல்லாம் கிடையாது. அதாவது வந்து என்ன சொன்னான்னா கிரகங்கள் பாய்க்குள்ள நுழைஞ்சா நம்ம தலானிக்குள்ள நுழையிறதை கத்துக்கணும். வேற வழியெல்லாம் எதுவுமே இல்லை என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.